இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sundar c இயக்கத்தில் நம்ம sundar சியே நடித்து வெளிவந்திருக்கிற கேங்கர்ஸ் படம் பற்றி தான். இந்த படத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு sundar c இயக்கத்தில் vadivelu நடிச்சிருக்காரு. வழக்கம் போல் sundar c படத்தின் ஹீரோயினா கிளாமர் ஹாட் ஹீரோயின் நம்ம கேத்ரின் தெரசாவும் நடிச்சிருக்காங்க. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி காணாமல் போயிடுறாங்க. அங்கே டீச்சராக பணிபுரிகிறாங்க நம்ம ஹீரோயின் கேத்ரின் தெரசா. அவங்க இது குறித்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதே ஸ்கூலில் பிடி மாஸ்டராக இருக்கார் நம்ம வைகை புயல் vadivelu. அந்த ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம sundar c பிடி மாஸ்டராக உள்ளே வராரு. ஸோ நமக்கே தெரியும், ஏற்கனவே ஒரு மாணவி காணாமல் போயிட்டாங்க. கேத்ரின் தெரசா போலீஸ் புகார் கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் ஒரு பிடி மாஸ்டராக ஹீரோ வராருன்னா அவர் யாராக இருப்பார் அப்படிங்கிறது தான். இப்போது அந்த ஸ்கூலில் நடக்கிற மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் sundar c கண்டுபிடிக்கிறாரு. முக்கியமாக மைம் கோபி, அருள்தாஸ் இவங்க ரெண்டு பேரோட பல சம்பவங்களை நம்ம sundar c புட்டு புட்டு வைக்கிறாரு. அந்த ஸ்கூலை அவங்க எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக sundar c ஒவ்வொரு தடவையும் தப்பிச்சு போயிடுறாரு. அவருக்கு பதிலாக நம்ம வைகை புயல் vadivelu மாட்டிக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா நம்ம கேத்ரின் தெரசா போலீஸை. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஸ்பையை ஸ்கூலுக்குள்ளே அனுப்பியிருக்கணுமே, அந்த ஸ்பை நிஜமாகவே sundar சியா இல்லை வேற யாரா? சரி, sundar சியோட அடுத்த டார்கெட் நம்ம அருள்தாஸ் கூட்டணி வந்து மிகப்பெரிய தொகையை வச்சுருக்காங்க. அதை ஆட்டையை போடுற அந்த முடிவு எடுக்கிறாரு. ஸோ அதில் ஜெயிச்சாரா இல்லையா, ஏன் அந்த தொகையை ஆட்டையை போட முடிவு பண்ணார், இதில் vadivelu கூட சேர்ந்து என்ன மாதிரியான லூட்டிலாம் அடித்தார் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த கேங்கர்ஸ் படத்தோட திரைக்கதை. சும்மா சொல்லக்கூடாது, sundar c vadivelu காம்பு மறுபடியும் தெறிக்க விட்டுருக்காங்க அப்படி தான் சொல்லும். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா வழக்கமான ஒரு டிப்பிக்கல் sundar c படம் எப்படி இருக்கும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் காமெடி டபுள் மீனிங் கிளாமர் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. ஆனால் என்ன ஒரு குறை அப்படின்னா முதல் பாதி எல்லாமே ஓகே ரகம் அப்படி தான் இருக்குது. என்னடா அது நம்ம பெருசாக எதிர்பார்த்து வந்தோமே, வெறும் அளவு சாப்பாடு தான் போட்டிருக்காரு நம்ம sundar c அப்படின்னு நினச்சா செகண்ட் ஆஃப் ஆரம்பிச்சுலேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் பாதிக்கும் சேர்த்து மிகப்பெரிய ஒரு காமெடி விருந்தே வச்சுட்டாங்க sundar சியும் வடிவேலும். குறிப்பாக வடிவேலுக்கு இந்த படம் நிச்சயம் கம்பேக்குன்னு சொல்லியே ஆகணும். மிக முக்கியமாக வந்து sundar c அந்த vadivelu காம்போ இனிமேலும் பார்த்தீங்கன்னா தொடரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அச்சாரமாக தான் இந்த செகண்ட் ஹாஃப் இருக்குது. தியேட்டர் முழுக்க முழுக்க சிரிப்பு தாத்தம் தான், வேற லெவலில் அதக்கணம் பண்ணிக்காரு vadivelu. இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்துக்கு அப்புறம் vadivelu மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் கொடுத்து வந்திருக்காரு. நிச்சயமாக வந்து இன்னொரு ரவுண்ட் வருவார், காமெடினாவே வருவார் அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி வாணி போஜன் ஒரு சர்ப்ரைஸான கேமியோ பண்ணிக்காங்க. அது என்னென்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுங்க. ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே sundar சிக்கு அரண்மனை 4, மதகஜராஜா 2 படமும் வெற்றி. அதை தொடர்ந்து இந்த கேங்கர்ஸ் ஹாட்ரிக் வெற்றி அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு இந்த கேங்கர்ஸ் படம் பிடிச்சிருக்கா இல்லையா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா, உங்களுக்கு இந்த படத்தோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு தோணுது, வடிவேலோட காமெடியில் இந்த படத்தில் நீங்கள் ரசித்த சீன் எது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.